அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது நம்ம ஊர் வந்து பார்த்தோன்னா கோயில். நீங்க நம்ம ஊர் கோயில், நம்மளுடைய முருகர் வந்து பார்த்தோன்னா எழும்ப இருக்காரு. நாளைக்கு நம்ம ஊருக்கு தான் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய லெவல்ல பெருமை. இந்த கோயில் நீங்க எழுதி வந்து பார்த்தோன்னா வச்சுங்க. இந்த நான் இன்னைக்கு நான் சொல்ற வார்த்தைகள், ஏன்னா நான் சொல்ற எல்லாமே வந்து பார்த்தோன்னா சத்திய வாக்குகள், சிவ வாக்குகள். இந்த கோயில் நீங்க எழுதி வச்சுங்க. எப்படி அறுபடை வீடு வந்து பார்த்தோன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு உலக பிரசித்தி பெற்று வந்து பார்த்தோன்னா இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா என்னுடைய வந்து பார்த்தோன்னா மருதமலை எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா உலக புகழ் வந்து பார்த்தோன்னா பெற்றுட்டு இருக்கோ, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த கண்டமுன்னூர்ல இருக்கக்கூடிய இந்த பாலமுருகன் திருக்கோயில் உலக அளவில் வந்து பார்த்தோன்னா பிரசித்தி வந்து பார்த்தோன்னா பெறப்போகுதுங்களே. உலக அளவில் வந்து பார்த்தோன்னா பிரசித்தி வந்து பார்த்தோன்னா பெறப்போகுது. யார் யாருக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் முருகர் உருவாக்கி கொடுக்க போறாரு. நீங்க முருகருக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்தோன்னா கொடுங்க. கோயில் கட்டுறதுக்கு என்ன, நம்ம வீட்டுக்கு என்ன கொடுப்போமோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்க அதை கொடுங்க. உங்களால என்ன முடியுமா? சாமி என்னால ஒரு ரூபா தான் வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும், ரொம்ப சந்தோஷம். இந்த புண்ணிய காரியத்துல, ஏன்னா ஒரு கோயில் கட்டுறதுல நம்ம கலந்துக்கிறது வந்து பார்த்தோன்னா இருக்குங்கல்ல, ஒரு சின்னதா வந்து பார்த்தோன்னா ஒரு நூலை எடுத்து வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் சரி, சின்னதா ஒரு கல் எடுத்து கொடுத்தாலும் சரி, இல்ல சின்னதா நம்ம ஏதோ ஒரு திருப்பணியை வந்து பார்த்தோன்னா செஞ்சாலும் சரி, 27 தலைமுறைக்கு தேவையான வந்து பார்த்தோன்னா புண்ணிய கர்மாக்கள் வந்து சேருங்களே. ஒரு கோயிலை வந்து பார்த்தோன்னா கட்டுறதுன்றது 27 தலைமுறைக்கு தேவையான வந்து பார்த்தோன்னா புண்ணியங்கள் வந்து பார்த்தோன்னா சேரும். ஒரு ரெண்டே நிமிஷம் ஒரே ஒரு கதையை மட்டும் வந்து பார்த்தோன்னா ஒன்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஏன் திருப்பணி வந்து பார்த்தோன்னா நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா ஒரு பிரசித்தி பெற்ற வந்து ஒரு ஜோசியர் வந்து பார்த்தோன்னா இருக்கும், ஒரு ஜாதகக்காரரு, ஜோசியம் எல்லாருக்கும் பார்ப்பாருங்களே. அவர் கணிச்சு சொல்லிட்டா வந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் உட்காருங்களா உட்காந்துங்கம்மா, கூடுமான வரைக்கும் உட்காருங்க வந்து பார்த்தோன்னா உட்காந்துங்க, சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னா அவர் பிரசித்தி பெற்ற ஒரு ஜோசியர், அவர் சொன்னா அப்படியே அக்யூரேட்டா வந்து பார்த்தோன்னா நடக்குங்களே, எந்த வித தடயம் இல்லாம அந்த டேட்னா அந்த டேட், அந்த டைம்னா அந்த டைம் அப்படியே வந்து பார்த்தோன்னா நடக்கும். அவரை தேடி வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் போறாருங்களே. அவரை தேடி வந்து பார்த்தோன்னா ஒரு வயசான ஒரு நபர்னு வச்சுங்களேன், அப்படியே காடு மலையெல்லாம் வந்து பார்த்தோன்னா தாண்டி வந்து பார்த்தோன்னா போறாரு. அவர் வீட்டை வந்து பார்த்தோன்னா அடைஞ்சிட்டாரு. ஜாதகத்தை எடுத்துமே வந்து பார்த்தோன்னா கொடுக்குறாரு. அந்த காலகட்டத்தில் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். எடுத்துமே கொடுக்கும்போது அந்த ஜாதகக்காரருடைய அந்த ஜோசியம் பார்க்கறவருடைய வந்து பார்த்தோன்னா பொண்ணு பக்கத்துல இருக்காங்க. ஜோசியக்காரர்கிட்ட வந்து பார்த்தோன்னா இவர் அவருடைய ஜாதகத்தை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது வந்து பார்த்தோன்னா அங்க இருக்கக்கூடிய ஜோசியக்காரர், எப்ப இன்னைக்கு நான் ஃப்ரீயா வந்து பார்த்தோன்னா கிடையாது, நான் வெளியே போகக்கூடிய வேலைகள் இருக்கு, அதனால நீங்க நாளைக்கு வாங்க, நாளை காலையில ஒரு 10 மணிக்கு வந்து பார்த்தோன்னா வாங்க, நான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ஜாதகத்தை எப்படி அமைன்ற நான் கணிச்சு சொல்றேன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லி அனுப்புறாருங்களே. ஸோ அந்த நபரும் வெளியே வந்து பார்த்தோன்னா வந்துட்டாரு. உடனே அவங்களுடைய மகள் வந்து கேட்கறாங்க, என்னன்னா ஏன்பா இப்ப நீங்க வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயா தானே இருக்கீங்க, ஏன் இதை வந்து பார்த்தோன்னா பார்க்க கூடாது? அவர் அவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா காடு மலையெல்லாம் வந்து பார்த்தோன்னா தாண்டி, வயக்காட்டெல்லாம் தாண்டி, தோட்டத்தெல்லாம் தாண்டி வந்து பார்த்தோன்னா உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில அவருடைய வாழ்க்கை மாறும்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோன்னா வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா நீங்க ஏதாவது சொல்லி அனுப்பணும்னு தானே, இதுதானே வந்து பார்த்தோன்னா ஜாதக தர்மம், அதுதானே இறை தர்மம், நீங்களே இப்படி பண்ணி வந்து பார்த்தோன்னா அனுப்பலாமா, இப்ப அவர் நம்பிக்கையில இருந்து தானே வந்து பார்த்தோன்னா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகள் வந்து பார்த்தோன்னா கேட்கறாங்க. அதுக்கு அந்த ஜோசியக்காரர் வந்து பார்த்தோன்னா சொல்றாரு, அந்த பிரசித்தி பெற்ற வந்து பார்த்தோன்னா ஜோசியக்காரர் வந்து பார்த்தோன்னா சொல்றாரு, அம்மா நீ சொல்றது வந்து பார்த்தோன்னா சரிதான், நான் எங்கேயும் வெளியே வந்து பார்த்தோன்னா போற வேலைகள் வந்து பார்த்தோன்னா கிடையாது, இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தை வாங்கும் போதே அவருக்கு மரணம் நெருங்கிடுச்சு. நாளைக்கு காலையில அவர் திரும்ப என்னை வந்து பாப்பாருன்னு சொன்னல, அதுவே பொய். இன்றைய பொழுது, இன்றைய இரவு அவரால் தாண்டவே வந்து பார்த்தோன்னா முடியாது. அப்படி இருக்கிற நான் பார்த்து என்னம்மா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு அவருடைய இயலாமையை நினைச்சு வந்து பார்த்தோன்னா அவ்வளோ குமுறாரு. உடனே அந்த மகள் வந்து பார்த்தோன்னா கேட்கறாங்க, அப்பா நீங்க தான் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா பரிகாரம் சொல்லுவீங்கல்ல, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த நபருக்கும் ஒரு பரிகாரம் வந்து பார்த்தோன்னா சொன்னா நல்லா தானப்பா வந்து பார்த்தோன்னா இருக்கும், அது மூலியமா அவருடைய உயிர் வந்து பார்த்தோன்னா பழைக்காதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கறாங்க. அந்த மகள் அந்த அப்பா கிட்ட வந்து பார்த்தோன்னா கேட்கறாங்களே. அப்படி கேட்கும் போது இவர் மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்றாரு, அம்மா எல்லாருக்கும் பரிகாரம் சொல்லி எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை மாத்தி வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்கேன், எத்தனையோ பேருக்கு மன வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியம் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு, எத்தனையோ பேருடைய ஆயுள் அதிகரிச்சு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கோம். ஆனால் இவருக்கு சொல்ல போற பரிகாரத்தை இவரால ஒரு நாள்ல பண்ண முடியாதுமா, இவருக்கு சொல்ல போற பரிகாரத்தை ஒரு நாள்ல வந்து பார்த்தோன்னா பண்ண முடியாதுமா. அப்படி என்னப்பா பரிகாரம் வந்து பார்த்தோன்னா சொல்ல போறீங்க? இவரு இவருடைய ஆயுள அபிவிருத்தி பண்ணணும், இந்த மரணத்திலிருந்து அவரு தப்பிக்கணும் அப்படின்னா அவரு இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்து பார்த்தோன்னா ஒரு சிவனாலயத்தை எழுப்பி இருக்கணும், ஒரு கோயிலை கட்டி முடிச்சிருக்கணும். ஒரே நாள்ல கோயிலை கட்டி முடிக்கிறது சாதாரணமான ஒரு விஷயமா, நடக்கக்கூடிய விஷயமா? அதை தான் அவர் வந்து பார்த்தோன்னா சொன்னாரு, சொல்லிட்டாரு, சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ அது நடக்காது, அதனால வந்து பார்த்தோன்னா இவருடைய உயிர் வந்து பார்த்தோன்னா ஆண்டவர் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பகவான் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் அவருடைய வேலையை பார்க்க போயிட்டாரு. இவர் என்ன பண்றாரு, ஐயரை பார்க்க முடியலையே, ஜோசியரை பார்க்க முடியல, இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோகத்திலேயே நடந்து வந்து பார்த்தோன்னா வர்றாரு. கும் இருட்டா வந்து பார்த்தோன்னா ஆகுதுங்களா, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. இருட்டானோடனே மக்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா மறுபடியும் போக முடியாது. இப்ப இந்த காலத்துல இருக்க மாதிரி ரோடு வெளிச்செல்லாம் கிடையவே கிடையாதுங்களா. அதனால என்ன பண்றாரு, ஒரு பாழடைஞ்சு வந்து பார்த்தோன்னா ஒரு மண்டபத்துல போய் தங்குறாரு. இருந்துட்டு காலையில பொழுது வெடிஞ்ச உடனே போய்க்கலாம்னு சொல்லிட்டு. அது என்னன்னா வந்து பார்த்தோன்னா ஆதி காலத்துல இருந்தக்கூடிய ஒரு சிவனாலயம். அந்த கோயில் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு பழுதடைஞ்சு போயிருக்கிறது, ஒண்ணுமே இல்லாம இருக்கிறத பார்த்து இவருக்கு மனசு குமுறுது. ஐயோ கடவுளே, இறைவா, ஈஸ்வரா, பரமேஸ்வரா, என்கிட்ட மட்டும் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு பொருளாதார உதவி இருந்துச்சுன்னா, இந்த பொருளாதாரம் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா இருந்துச்சுன்னா இந்த கோயிலை நான் எப்படி ரெடி பண்ணியிருப்பேன், இந்த தூணை இப்படி வந்து பார்த்தோன்னா சரி பண்ணியிருப்பேன், இந்த கதவை இப்படி சரி பண்ணி வந்து பார்த்தோன்னா இருப்பேன், இந்த மாதிரி ஒரு ராஜகோபுரத்தை வந்து பார்த்தோன்னா கட்டியிருப்பேன், இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் மூலவரை உருவாக்கியிருப்பேன், இந்த மாதிரி நான் ஒரு உற்சரை உருவாக்கியிருப்பேன், இந்த மாதிரி ஒரு நவகிரகத்தை உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கும்பாபிஷேகம் நடத்தி வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் என் கையால் அன்னதானம் கொடுத்திருப்பனே, என்கிட்ட வந்து பார்த்தோன்னா பணம் இல்லாத மாதிரி பண்ணிட்டேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனம் குமுறி வந்து பார்த்தோன்னா அடறாரு. மனம் குமுறி அடறாரு. யார்கிட்ட? யாருமே இல்லாத அந்த பாழடைஞ்சு வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல சிவசிவான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அவரு கத்துறாரு, கதறாரு. உடனே வந்து பார்த்தோன்னா உள்ள இருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு சர்பம் வருது.
ஒரு கருநாகம் இவரை கொத்துறதுக்கு வருது. ஏன்? ஜாதகப்படி இவருடைய ஆயுள் முடிஞ்சிடுச்சு. ஸோ ஜாதகப்படி ஆயுள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? நீங்க தூக்கிட்டு போயிட்டு 7 கடலை தாண்டி வச்சாலும் சரி அந்த ஆயுள் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிடும். விதியும் திதியும் மாற்றி எழுதக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஏகல இறைவன் எம்பெருமான் நினைத்தால் மட்டும்தான் அது மாற்றி வந்து பார்த்தோன்னா அமைக்கப்படுங்களே. சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கருநாகம் வந்து பார்த்தோன்னா வருது. இவரை தப்பிச்சு ஓடுறதுக்கு தேவையான வழிகளே கிடையவே கிடையாது. கருநாகம் கொத்த வந்து பார்த்தோன்னா போது அந்த நேரத்துல எங்கேயோ இருந்த வந்து பார்த்தோன்னா மின்னல் ஒளி அந்த கருநாகத்தை மேல வந்து பார்த்தோன்னா விழுது. இடி வந்து பார்த்தோன்னா இடிக்குது. இடி இடிச்சு அந்த பாழடைஞ்ச மண்டபம் வந்து பார்த்தோன்னா அந்த பாம்பு மேல வந்து பார்த்தோன்னா விழுந்து அந்த பாம்பு இறந்துடுச்சு. நியாயப்படி யாரு வந்து பார்த்தோன்னா இறந்துருக்கணும்? இவர் தான் வந்து பார்த்தோன்னா இறந்துருக்கணுமே. இவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பா பரவாயில்ல கடவுள் என்னை காப்பாத்திட்டாருன்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலையில ஜோசியரை பார்க்க வந்து பார்த்தோன்னா ஓடுறாரு. ஓடி போயிட்டு வந்து பார்த்தோன்னா ஐயா நமஸ்காரம் சாமி அப்படின்னும் போது ஜோசியருக்கு எப்படி இருக்கும்? அட செத்து போயிட்டுன்னு வந்து பாரு நினைச்சு உனக்கு ஆயில் இல்லை, நீ எப்படா உயிரோட வந்து பார்த்தோன்னா வந்த? நம்மளுக்கு ஒரு ஷாக் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த மாதிரி அவர் அதிர்ச்சி ஆகிட்டு கேட்கறாரு, எப்படி நீங்க உயிரோட வந்து பார்த்தோன்னா வந்த அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே இந்த மாதிரி போனேன் தங்கினேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பாம்பு கடிக்கலான்னு வந்து பார்த்தோன்னா வந்துச்சு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கல் விழுந்த உதயம் வந்து பார்த்தோன்னா இறந்துருச்சுன்னு வந்துட்டேன். இல்லையே நீ பழைக்கிறதுக்கு தேவையான வாய்ப்புகளே கிடையவே கிடையாது, என்ன பண்ண என்ன பண்ண அப்படின்னு. ஒன்னும் இல்லையா, இந்த மாதிரி கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுடைய நிலைமையை நினைச்சேன், இந்த கோயிலுடைய நிலைமையை நினைச்சு வந்து பாரு மனசார கண்ணீர் விட்டு அழுது குமரி, இது மாதிரி என்கிட்ட இருந்துச்சுன்னா, என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு மனசார வாய் விட்டு இந்த கோயிலை எப்படி எப்படிலாம் கட்டலாம், எப்படி எப்படிலாம் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாய் விட்டு வந்து பார்த்தோன்னா சொன்னேன். அதோட வெளிப்பாடு வந்து பார்த்தோன்னா ஏன் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். இதை தான் வந்து பார்த்தோன்னா ஒரு மகளை கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்றாரு, அம்மா ஒரு நாள்ல வந்து பார்த்தோன்னா இவர் கோயிலை கட்டி முடிச்சிருந்தாரு அப்படின்னா ஒரு நாள்ல கோயிலை கட்டி முடிக்கவே முடியாது. அப்படி கோயிலை கட்டி முடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாருன்னு வந்து பார்த்தோன்னா சொன்னேன். மணக்கோயிலை கட்டண வச்சே வந்து பார்த்தோன்னா இவர் இன்னைக்கு உயிரோட இருக்காரு. மணக்கோயில் அவர்கிட்ட பொருளாதாரமே கிடையாது. மணக்கோயிலை கட்டணத்துக்கே வந்து பார்த்தோன்னா இவ்வளோ வந்து பார்த்தோன்னா கடவுளுடைய எம்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா அற்புதம் நடந்திருக்கு அப்படின்னா, இப்பேற்பட்ட ஒரு திருக்கோயிலை நம்ம கட்டும் போது நம்மளுடைய குடும்பம் எப்படி இருக்கும், நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க, நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, கணவன் மனைவி எப்படி வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க, உற்றார் உறவினர்கள் வந்து பார்த்தோன்னா எப்படி இருப்பாங்க. அப்போ ஒரு கோயிலை கட்டுறது அப்படின்றது பூர்வ ஜென்மம் வந்து பார்த்தோன்னா புண்ணியம். புண்ணியம் இருந்தா மட்டும்தான். காசு வச்சுட்டு இருக்கவங்க எல்லாராலையும் கோயிலுடைய திருப்பணியை செய்ய முடியாது. நான் எத்தனையோ நபர்களை வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டேன். என் கூட போட்டி போட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டு, அது நீங்க மட்டும் தான் கும்பாபிஷேகம் பண்ணுவீங்களா, எங்களால பண்ண முடியாதா, நான் பெரிய பில்டர், நான் பெரிய டிரான்ஸ்போர்ட்டோடைய வந்து பார்த்தோன்னா ஓனர், நான் முன்னால் வந்து பார்த்தோன்னா அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பார்த்தோன்னா போட்டி போட்டு வந்தவங்களாம் எம்பெருமான் அப்படியே ஓரங்கட்டி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு அவங்களுடைய ஒரே ஒரு ரூபா கூட வந்து பார்த்தோன்னா பயன்படுத்த முடியாத மாதிரி பண்ணிட்டாருங்களே.
ஒரே ஒரு ரூபாய் கூட பிராப்தவாதிகள் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பாக்கியம் வந்து பார்த்தோன்னா இருக்கோ அவர்கள் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்யக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு பெரும் பாக்கியம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். உங்களுக்கு அது நான் இந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா கிடைச்சிருக்குன்னு வந்து பார்த்தோன்னா நான் மனசார வந்து பார்த்தோன்னா நம்புறேன். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களால என்ன முடியுமோ, அம்மா என்னால் ஒரு 10 ரூபா தாம்மா முடியும், அம்மா என்னால் ஒரு 1 ரூபா தாம்மா முடியும், அம்மா என்னால் வந்து பார்த்தோன்னா ஒரு 5 ரூபா தாம்மா முடியும், இல்லை என்னால் ஒரு செங்கல் எடுத்து கொடுக்க முடியும், இல்லை என்னால் வந்து பார்த்தோன்னா மணல் எடுத்து கொடுக்க முடியும், வேண்டாம் என்னால் ஒரு சிமெண்ட் மூட்டை எடுத்து கொடுக்க முடியும், இல்லை என்னால் பணம் கொடுக்கறதுக்கே வந்து பார்த்தோன்னா இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கம்மா, நீங்கள் ஏதாவது ஒரு வேலை கொடுங்க, நான் அந்த வேலையை என் முருகனுக்காக, என் அப்பனுக்காக, என்னுடைய குழந்தைக்காக, என்னுடைய சகோதரனுக்காக நான் செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்க மனசார வந்து பார்த்தோன்னா அதை செய்யுங்க. எப்படி இந்த கோயில் எழும்பி கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா நடந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா வந்து உங்களை எல்லாரும் வந்து பார்த்தோன்னா வாழ்த்துவாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்க எல்லாருடைய குடும்பமும் இந்த திருப்பணியில கலந்துக்க வந்து பார்த்தோன்னா கூட உங்க எல்லாருடைய குடும்பமும் வந்து பார்த்தோன்னா சேமமா எல்லா வளங்களும் வந்து பார்த்தோன்னா பெற்று எல்லா விதமான சகல செல்வங்களையும் வந்து பார்த்தோன்னா பெற்று பரிபூர்ண ஆரோக்கியத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை இந்த முருகப்பெருமான் உங்க எல்லாருக்கும் கொடுப்பான்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. அம்மா இப்போ உங்களால என்ன முடியுமோ இது முடிச்சுக்கிறேன்.
அரோகரா.
உங்களால என்ன முடியுமோ அதை வந்து பார்த்தோன்னா கொடுங்க கோயிலுடைய திருப்பணிக்காக. முதல்ல நான் பேசினேன்ல, அப்ப நான் கொடுக்கணும்ல, நான் ஆல்ரெடி உண்டியல்ல வந்து பார்த்தோன்னா போட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டு நான் தொடங்கிட்டேன். ஸோ நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா கொடுங்க. ஸோ நம்மளுடைய கோயிலுக்காக நான் உங்க ஊர்ல வந்து பார்த்தோன்னா வந்து யாசகம் கேட்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா உங்களால என்ன முடியுமோ அதை கொடுங்க.
ஏ
என்ன இருக்கோ வந்து பார்த்தோன்னா கொடுங்க. இவ்வளவுதான் அப்படின்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. நீங்க வாங்கி கொடுத்து கூட எடுத்து அங்க கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
போங்க, அம்மாட்ட போய் வாங்கிட்டு வாங்க, போங்க போய் வாங்கிட்டு வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ரொம்ப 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 நன்றிங்கம்மா. கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா கிடைக்கட்டும்.
நீங்கள் கொடுங்க
எம்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.
சாமி. ஆஃப் பண்ணிடலாமா?
என்ன இருக்கு உங்க கையில வந்து பார்த்தோன்னா அதை கொடுங்க. போடுங்கம்மா, போடுங்க.
இல்ல இல்ல, அவர் இப்ப
என்ன இருக்குங்களோ அதை போடுங்களேன்.
ஜோதி, அம்மா விளக்கு போட சொல்கிறா.
மா விளக்கு போடுமா.
போடுங்கம்மா, போடுங்க போடுங்க. என்ன இருக்கோ அது நிறைவா வந்து பார்த்தோன்னா போடுங்க. எங்க போயிட்டார்? ஹோம்ஒர்க் பண்ண ஐயா வாங்க, ஐயா வாங்க, வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் கொடுத்துட்டீங்களா? வேற யாருன்னா கொடுக்கணுங்களா? மனசு இருந்தாலே போதும், மார்க்கம் தானா வந்து பார்த்தோன்னா உருவாயிடுங்களே. ஐயா வந்துருச்சுங்களா? நல்லா தொடச்சிங்க, அது கொடுங்கம்மா. வேற யாருன்னா கொடுக்கணுங்களா? எல்லாரும் கொடுத்துட்டீங்களா? கீழே கீழே கீழே.
எவ்வளோ இருக்குன்னு எண்ணிக்கிங்க.
நல்லா வச்சு தட்டை நல்லா வச்சுக்கோங்க.
எவ்வளோ எண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி மக்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க.
எவ்வளோ இருக்குன்னு எண்ணி சொல்லிடுங்க. இந்த தேங்காய் பழத்தை யாருன்னு
அப்படியே எல்லாருக்கும் பிரசாதம்.